ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரவா கிச்சடி. ரவா கிச்சடி எப்படி செய்கிறது நம்ம இன்றைக்கி பார்த்துலாம். ரவா கிச்சடிக்கு வந்து ஃபஸ்ட்டு ரவை வந்து நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு சட்னி வந்து தேங்காய் ஒச்சக்கல்ல போட்டு சட்னி ப்ரிப்பேர் பண்ணலாம். அது அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம கிச்சடிக்கு வந்து ரவையை நல்லா வறுத்தடலாம். ரவையோடைய ஸ்மெல் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம ரவா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம தாளிக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பிரிஞ்சி இலையும் பட்டை சோம்பு தாளிச்சிட்டோம். இப்போ நல்லா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பட்டை சோம்பு இந்த பிரிஞ்சி இலையோட ஸ்மெல் நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம அலசி வச்சுருக்க கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் இதில் போட்டுட்டோம். தக்காளி வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி. இப்போது ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன் ஃபுல்லாக, அதுக்கேற்ற மாதிரி இப்போது தண்ணி நம்ம லெவலாக எடுத்துக்கலாம். நான் இப்போ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன், இதுவே போதும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவையை போட்டு நல்லா கிண்டணும், வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த தண்ணி கொதிச்சு வர்றதுக்குள்ளே நம்ம சட்னி சைடில் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம தேங்காய் ஒச்சக்கடலை சட்னிக்கு தேங்காய், கொஞ்சம் ஒச்சக்கடலை, மிளகா, கொத்தமல்லி, ஊற வச்ச புளி, இதை வச்சு நம்ம சட்னி ரெடி பண்ணுவோம். இப்போ நம்ம மிளகா, தேங்காய், அதுக்கப்புறம் உடச்சக்கடலை, அதுக்கப்புறம் 2 பல் பூண்டும் நான் இதில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இப்போது சின்ன வெங்காயம் 2 போட்டிருக்கேன். கல்லுப்பும் புளியும் போட்டுட்டு, புளியும் இதிலே போட்டுட்டேன். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போது கல்லுப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இங்கே தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரவை போட்டு கிண்டலாம். இப்போ நம்ம வந்து அந்த உருண்டை இல்லாமல் நம்ம அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ரவையோட பதத்துக்கு, கிச்சடியோட பதத்துக்கு வரும். நம்ம தண்ணி வேணும்னாலும் நம்ம சுடு தண்ணி வச்சுட்டு இன்னமும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது நம்ம அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சி தாளிச்சிடுவோம். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே இப்போ நம்ம சட்னி அரைச்சிடலாம். இப்போ நம்ம சட்னியை வந்து இது கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம இதில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். இப்போ நாம் இந்த தாளிச்சதை இதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சடியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு, சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த ரெசிபி 3 நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே, பாய். நம்ம Dharshini Vannangal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.